சண்டை சண்டை விட இரு, தரண்ட மொத்தமாக எடுத்துக்கிட்டா. அப்படியே அப்படியே இந்தா இந்தா போலே பார்த்து இறங்கடி, பயமாக இருக்குடி. நீ இறங்க பார்த்தா லழுக்கு புழுக்குன்னு இறங்குறா. முந்தா நாள் வந்துச்சுல அதே நாய் தாங்க இது. ஏய் ஏய் ஜிம்மி, எல்லாரும் ஒன்று சரி. இங்கே வேட்டையாட போனீங்களா? நைட்டெல்லாம் காவ காத்திருக்கீங்க கம்மாயே. அத்தே தாய்க்கு பிறகு ஃபோட்டோ எடுக்காண்டா நான் வரலடா. ஆ ஒன்றும் இல்லை சேது. அத்தே அத்தே வாங்கடா, என்னடா புதுசாக போகிற மாதிரியே பார்க்குறாங்க. வாங்க இன்னைக்கு நம்ம கரை பக்கம் போகிறோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு கரை பக்கம் வந்தாச்சு. ஏன்னா அங்கிட்டு தான் ஏற மாட்டாங்க, எங்கிட்டாவது இப்படியே போயில மேய்ச்சிட்டு அப்படியே போவோம். அதுக்கு தான் புதுசாக திகச்சு திகச்சு வராங்க. முதல்ல நம்ம பலூன் பைஸ் தான் போகிறா. அத்தி தெனா விட்டு ஓட்டத்தை பாரு. நேற்று லீவில் இருந்தால் மெடிக்கல் லீவில், இன்றைக்கி வேறு ஓட்டத்தை பாரு. ஹா நண்டு போ. பாருங்க எப்படி அழகாக இருக்குது காட்சிகள், அழகாக தெரிகிறதா? இந்த பக்கம் இதை விட அங்கிட்டு நல்லா இருக்கும். எப்போ ட்ரைனிங் எடுக்க நேரம்? என் கொம்பா அந்த மரத்தை பிடிச்சாண்டா ஆட்டுற. கவர்மெண்ட்டு இருக்க இருக்க ஒரு ஒரு மரம் வளர்க்குறாங்க, இருக்கிற மரத்தை போட்டு தள்ளிடாரா. நீ பாட்டுக்கு வாடா, வளரட்டும்டா. விர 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 உடச்சிரியான் போல. வாடா கருப்புசாமி வாடா. இருசா இருக்கல என்ன எல்லா கொடியும் கடிக்கல. வாங்க இன்னைக்கு நல்ல விதவிதமான கொடி இருக்குது. முந்தா நாள் வந்துச்சுல அதே நாய் தாங்க இது. ஏய் ஏய் ஜிம்மி, எல்லாரும் ஒன்று சேர்த்துட்டீங்களே மூணு பேரும். இங்கே வேட்டையாட போனீங்களா? நைட்டெல்லாம் காவ காத்திருக்கீங்க கம்மாயே. செக்யூரிட்டி கார்டு இருக்கேன் ஜிம்மி. இங்கே நம்ம ஸ்கை பால் எவ்வளோ உத்து உத்து பாப்பா குட்டையாக இருக்குது. எதுக்கு அங்கே இறங்கிட்டா? அத்தே தாய்க்கு பிறனே ஃபோட்டோ எடுக்காண்டா நான் வரலடா. அங்கே ஊர் ஒரு ஆத்தே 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 வா வா வா. ஹா ஹா ஒன்றும் இல்லை சேது. ஆத்தே ஆத்தே பொறுமையாகடா, எனக்கு கடிக்கா போகுது. வா வா வா. உங்களை பார்த்து அது பயந்து ஓடுது. இல்லை இல்லை பலூன் இல்லை ரெண்டு கடி. எப்படி கொடி இருக்குது, நல்லா கொடியாக இருக்குது, சூப்பர் கொடியாக இருக்குது. ரெண்டு கடி இந்த கடி ஒரு நெல். ஹா ஹா நெல்லு ஏக்கு இப்படி ஓடுற? ரெண்டு வாரம் இந்த கொடி கிடைக்காம அலைஞ்சிங்க, பச்சை கிடைக்காம இப்போ நிற்கிற இப்போ நிற்கிறேன் பத்தியா? ஏன்னா பசி வரல பயவில்லைக்கு, இவங்களுக்கு தான் பசிக்குது. நான் திண்டாச்சா? யாரா அது படுத்திருக்கா? ஏன் நெட்டு போட்டு மகளே வா போவோம். அப்படி நெட்டு போட்டு வா, அடுத்த கட்டம் போவோம். வரணும் இன்னொரு ரவுண்டு அங்கிட்டு போய் நிற்போம். இந்த பக்கம் பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது. இந்த பக்கம் நெல் இப்போ தான் நட்டிருக்காங்க. சிலது கொஞ்சம் முன்னாடி நட்டிருக்காங்க. இங்கிட்ட இறங்கக்கூடாது, இங்கிட்டு திரும்ப லெஃப்ட் சைடில் மட்டும் இறங்க, இங்கிட்டு போ. ரைட் சைடில் திரும்பக்கூடாது. பெர்மிஷன் அங்கிட்டு கிடையாது, அலௌடு இல்லை. திரும்ப பழுங்க. இந்த பக்கம் ரெண்டு புட்டு புல்லு இருக்குது, அது வேணாம். திரும்ப வா வா வா. சரி பாவம், அங்கிட்டு போனால் கீழே போனால் ஈரம் சேறு சகதியாக இருக்கும்னு பார்த்தேன். கரையில் ஏற்றி போவோம், ரெண்டு கொடியும் கடிச்சிக்கிட்டே வருவாங்கன்னு பார்த்தேன். இவங்க நடையாக நடக்கிறாங்க. இத்தனை நாள் பச்சை வேணுன்றாங்க, இன்றைக்கி வேணான்னு ஓடுறாங்க. ஆனால் சாயந்தரம் நல்லா கடிப்பேன். ஏன்னா சாயந்தரம் வர முடியாது, அங்கிட்டு தண்ணி கிடைக்கும். இதுனா போகிற போக்கில் இறங்கிடுவாங்க. பாருங்க, நடைய கட்டினா நடைய கட்டினா நம்ம நடுத்துரு நண்டு. நீ எவ்வளோ தூரம் நடந்தாலும் அங்கே தண்ணிக்குள்ளே தான் இறங்கணும். வாத்துக்கை. நீ இங்கே ரெண்டை கடிச்சிட்டு போனீங்கன்னா அரை வயிறு நல்லா நம்புவோம். இன்றைக்கி நல்லா வேட்டை. ஆனால் அவள் டைனோ டைனோசரு நல்லா தென மட்டும் நல்லா கடிக்கிறா. கெடா கடிக்குது, பழுவும் கடிக்குது. நண்டு ஒருத்தி தான் இழுத்து போகுது. இதில் இறங்க நல்லா இது கிடக்கு. இறங்கு இறங்கு உள்ளே இறங்கு, அப்படியே இறங்கு இறங்கு தெனாவிட்டே. நல்லா புல்லு கிடக்கு. இதில் கடிக்கலாம். கடி எப்படி கொடி இருக்கு, ஒரு நல்ல வசமான கொடி. இதுவே போதும் பயவில். எக்கு போட்டு எக்கு போட்டு கடிக்கலாம். இந்த ஃபுல்லாக நல்லா கொடியை வளர்ந்துருக்குங்க. நான் மோனிக்கா புளிய மரத்தில் ஏறி புளிங்க பறிக்க போறியா? அங்கே ஒன்றும் கிடையாது. என்ன இப்போ எல்லாமே காய் இப்போ தான் இறங்குது. ரெண்டே புளிங்க நல்லா திம்பில் தான் செம்ம டேஸ்ட்டாக. எங்கே நண்டு போய்கிட்டே இருக்க அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்க. இந்த பக்கம்லாம் நெல் நல்லா பூட்டு பறிஞ்சு இது கொஞ்சம் முன்னாடி நட்டுது இந்த ஏரியா ஃபுல்லாக. அதான் எல்லாம் ஒரே ஒன்று போல் நட்டுருக்காங்க இந்த பக்கம். அந்த பக்கம் தான் கொஞ்சம் லேட்டாக நட்டுது. எல்லாம் பார்த்தீங்களா இல்லை எப்படி செம்மையாக இருக்குது அந்த பக்கம் ஃபுல்லாக. இறங்க அப்படி இறங்கி உள்ளே போய் ரெண்டு கொடியை கடிப்பீங்களா? சும்மா நடந்துக்கு இருக்கீங்க. பார்த்தியா இவன் எங்கிட்ட போய் ஓமுச்சே நீ திருந்த மாட்டேன். உன்ன ஒரு ரவுண்டு விடணும். உள்ளே ஓடு ஓடி இப்படி அப்படி யாத்த இறங்க இப்படி பாருங்க. எங்கிட்டு சுற்றி எங்கிட்டு வந்துட்டாங்க ஒரு ஏ யாத்தே எப்படா பிளான் போட்டு கண்டுபிடிச்சே பழுனே நீ செத்துட்டியா ரெண்டு எங்கிட்ட அங்கிட்டு இருந்து இங்கிட்டு சுற்றி ஏறி வந்துட்டீங்க. ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஆடுகளை எங்கேயும் பார்த்ததில்ல. இங்கே பாரு எப்படி கொடி இருக்குது பாரு, கீழே போட்டிருக்கேன் பாரு. இந்த கொடி இல்லாமல் கிடந்தீங்க காஞ்ச பழம் கடிச்சேன் அப்படி கடிங்க. இந்த கொடி ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் கடிச்சா போதுமே ஆடுக ஒரு அரை வகுற நப்பிரும். இவங்க அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிறாங்க. நீ என்ன மேலே வர்ற தவறு நைஸா. நான் மேடம் என்ன அங்கிட்ட எதுவும் பிடிக்கலையா? ஆ வர அவர் ரெண்டு பேரும் சோடி ஓடி. சித்தப்பு நீ தானா? நான் சித்தப்பு உள்ளே போயிட்டு வரவங்களுக்கு கால் ஒரு சைடு வாங்குது. இந்த முள் இருக்கா இவனை இப்போதைக்கு எடுக்க முடியாதுங்க. கீழே போயிட்டு இறங்கணும். தண்ணிக்குள்ளே இறங்கிடும் அப்படி பாருங்க. இங்கிட்டு இருந்து இங்கிட்டு தான் வரணுமா? அப்படியே இங்கிட்டு இறங்கக்கூடாது. ஏன்னா இந்த பக்கம் இறங்க விட மாட்டாங்க. இந்த பக்கமே மாப்ப முடிச்சு வருது. ஏ இதெல்லாம் நம்ம அளவுடு கிடையாதுன்றேன். இதிலிருந்து அப்படியே இது வரைக்கும் எங்கே பக்கத்தூர் கம்பம் எங்கே தெரியுதுன்னா நான் தெரியுதா முள் அது கிடையாது. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்க? அதெல்லாம் வயக்காடு கிடக்குங்க. என்ன நிறைய ஏகப்பட்ட இது. அந்த வய கம்மாய்க்கு தாங்க போகணும்னு பார்க்குறேன், போக முடியல. என்றைக்காவது போகணும். நான் பூஜை அங்கே போகலாமா? இந்த வட்டம் கிணறு இருக்கவங்க ரெண்டு பட்டு நெல் போட்டிருக்காங்க. கிணறு இல்லாதவங்க இப்போ தான் முதல் தடவை போட்டிருக்காங்க. அதான் இதோட கம்மா தண்ணி குறைஞ்சவும் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப லேட்டு. மழை வர லேட்டுனால விதப்பு லேட்டாக தான் போட்டிருந்தாங்க. கிணறு இருக்கவங்க ரெண்டு பட்டம் அடிப்பாங்க. இன்னும் பக்கத்துலேயே கரை பக்கத்தில் கிணறுலாம் மூணு பட்டம் அடிக்கலாங்க. தண்ணி நல்லா ஊறும். நான் அப்படியே இறங்க ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு இறங்க. இங்கே நின்றுட்டு இருப்பீங்க. இதுதான் நம்ம எப்பயும் மேயிற இடங்க. இந்த பக்கம் மேயலாம், இந்த பக்கம் மேயலாங்க. இங்கிட்டு எந்த இதுவும் இல்லை. என்ன கொஞ்சம் அங்கிட்டு சோளம் போட்டிருப்பாங்க, அதில் தான் பயவலையை பாஞ்சிருவாங்க. எங்கிட்ட இறங்க போகிறீங்க? இதான் முடிவெடுங்க. கருவச்சி இறங்கி முடிவெடு. சண்டை விட சண்டை விட இரு தரண்டை மொத்தமாக எடுத்துக்கிட்டா. அப்படியே அப்படியே இந்தா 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 வா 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 வா. ஆளுக்கு பாதி எடுத்துனுங்க. எதுக்கு பாருங்க சரி சண்டை வர்றாங்க. ஒன்று விடாமல் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடிச்சு சாப்பிடுங்க. ஓடி அப்படியே இந்தா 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 கீழே இறங்க இங்கிட்டு வா, நல்லா இருக்கு. ஆஹ் என்ன பாதி பேர் இறங்க மாட்டேங்குது. வா இந்தா இந்தா இறங்கி வந்து தின்னுங்க. அப்படி கீழே இருக்க பார்த்துட்டு மேலே ஆக்கி போட்டுருக்கேன் பார்த்தியா? ஆனால் உங்கள் புத்தி மாறாதரா இன்னைக்கு. இந்தா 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 கீழே ஓட்டுறேன் நான். நீ தின்னு எங்கிட்ட உங்கள் புத்தியை காட்டிட்டீங்க பார்த்தீங்களா? இறங்கினோடனே சொல்லி வாயை மூடலை. எங்கே போயிடுச்சு பார்த்தியா? திருந்த மாட்டீங்க. ஏய் ஏன் அம்புட்டு பச்சையை விட்டுட்டு இங்கே வந்து என்ன தர வர? டா பழுனே உன் களவாணி புத்தி என்னைக்கு தீராது உன் புத்தி. கரடியே நல்ல வேட்டை இன்னைக்கு நல்லா அடிச்சு காலி பண்ணுங்க. அன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இறங்குது. ரெடிச்சிலே பூந்து கட்டு இந்த பக்கமெல்லாம் குவா குலை விதையாக முளைச்சி அப்படி முளைச்சிருக்குங்க செடி. திங்கிட்டோம் பசங்க. இது வரைக்கும் வந்துட்டு என்னன்னு தெரியல, அப்படியே மேலே ஏறிட்டாங்க. பாதி பேர் என்ன அந்த பக்கம் போயிட்டாங்களா? அங்கிட்டு கரைக்கு அந்த பக்கம் இறங்கிட்டாங்க. அங்கிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கணும். என்னடா படுத்துட்டா? என்னடா மொழி என்னாச்சு? நல்லா தாண்டா வந்தியா? என்னடா ஆச்சு மொழி? என்ன எதுக்கு வந்தோடனே இப்படி மட்டையாகிட்டா பயப்பில்ல? அதுக்குள்ளே அவ்வளோ கால் வலிச்சு போச்சா? இழந்தாரி புள்ள வாடா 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 போம்டா. கருப்பசாமி பிளாக் சாமி கொஞ்சம் வழி விடுறா. மேலே போய் பார்ப்போம் எப்படி பாதி பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் வந்திருக்குங்க. கரையிலே வந்தாச்சுங்க. எங்கிட்ட பரவாயில்ல இவ்வளோ தூரம் வந்து மேய்ஞ்சதுக்கு. என்ன பாதி பேர் வந்து படுத்துட்டீங்க?
கருவச்சியே உருண்டு கொடு, நல்லா உருண்டு கொடு. சிலுக்கு வா, ஓடி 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 ஓடி. இன்னும் என்ன செய்வோம்? இறங்கும் பிளான் பண்ணுமா? தண்ணி எம்புட்டு தண்ணி இருக்காங்க. எங்கிட்ட இறக்கணும்டா? அந்த அந்த பக்கம் இறங்கணும். கைப்பாலே அப்படியே மேலே ஏறு, உள்ளே சோளத்துக்குள்ளே பூந்துறாத. அவ அங்கிட்டு தாங்க ஏறுறா. அப்போ போகிறது சரியில்லை. ஹேய் இந்தா பாரு, இந்தா அக்கா வேலையை காட்ட போகிறான். கைப்பாலே கொஞ்சம் விட்டா நீயும் உன் மகளும் சேர்ந்து நல்லா சோளத்தை நல்லா வெள்ளச்சோளம் போட்டிருக்காங்க மாட்டுக்கு. நம்ம மொதல் இருந்து அறுத்துட்டு திருப்பி வளர்ந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு மழை பெய்ய மழை பெய்ய வா அப்படியே போவோம். அது வரைக்கும் தண்ணி வரைக்கும் போயிட்டு வருவோம். இந்த முளைச்சிருக்காங்க இப்படியே கரையில் இந்த பக்கம் நிறையா அந்த விதை விழுந்து அப்படியே முளைச்சதாங்க. எம்புட்டு முளைச்சிருக்குது ஃபுல்லாக. அப்படியே அப்படியே ஆடுக இதவே சின்ன சின்ன வாண்டுகளை மட்டும் இதை அதிகமாக கடிப்பாங்க. ஏன்னா இதை தரையில் குனிஞ்சு மேயும், பெருசு வந்து மேலேயே பார்த்துக்கிட்டு போகும். எங்கிட்டோ கடிச்சு வகுத்து நப்புனா சரித்தாங்க. இது ஃபுல்லாக இருக்குங்க. என்ன சார் மகளே தின்றுக்கிட்டே போ, நிறையா கிடக்கு. ஏ ஜூலை இந்த வாரம் எம்புட்டு முளைச்சி கிடக்கு ஒரு யாத்தே. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நல்லா வளர்ந்துருங்க. இதுவே ஒரு தீவனமாக மாறிடும் போல் இந்த ஏரியா ஃபுல்லாக. எங்கிட்ட மாறினா நல்லா தான் அதுவும். ஏ யாத்தே இன்னும் ஆடக்கானன்னு பார்க்குறேன், ஒருத்தரும் காணா என்னடா அமைதியாக இருக்குன்னு பார்க்குறேன். படுத்து கிடக்காங்க இவர் எப்படி நல்லா. ஏ யாத்தே ஒருத்தர் வடக்க ஒன்று கிழக்க ஒன்று மேற்க ஒன்று தெக்க ஒன்றுன்னு நல்லா வருவீங்கடா. ஆடா காணாண்டா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிறீங்க. யாத்தே ஓடி போச்சோ, இங்கிட்ட ஓடி சம்பவம் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். ஐயோ எல்லாரும் நல்லா படுத்து கிடக்காங்க. போய் ரெஸ்ட் கொடுக்கணும். என்ன தண்ணியிலேருந்து கீழே இறக்கணுங்க. இறக்குனா தான் பசங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. என்ன இந்த நிலம் நல்லா இருக்கா? ஓகேவா இருக்கா? நல்லா குளு குளுன்னு இருக்கா? நல்லா தான் தூங்குறாங்க. அப்படி இப்படி மேய்ஞ்சி அப்படி படுக்க போட்டால் பசங்க நல்லா படுப்பாங்க. கைப்பால பாரு, யார் எங்கிட்ட என்ன பண்ணுங்க. நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணு. ஏ வரி குதிரை குதிரை வரி உன்னை காண தேடிக்கிருந்தேன். ஏ யாத்தே குதிரை வரி பரவாயில்ல, எங்கிட்ட வகுறு லைட்டாக புடச்சிருக்கு, மேய்ஞ்சிருக்கா பயவுள்ள. சரி வாங்க அமைச்சர்களை, ஒரு காமினா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டீங்க. பிரேக்குக்கு அப்புறம் மறுபடியும் தண்ணியை கடந்துட்டு இனிமேல் தான் காஞ்ச புல்லா கடிக்கணும். அந்த உடனே பச்சை புல்லா கடிச்சிருக்க மாதிரி. இது யார் அது? ஏ நரி, ஏ யாத்த எங்கே படிச்சிருக்கா? ஒரு மூளைக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிருக்கா. நல்லா அந்த பயம் இல்லை, நல்லா மே மேய்ஞ்சா பயம் இல்லை. உன் கூட மேய்ஞ்சா இருந்த நண்டு மக சின்னவ அவளை தான் தேடி கிரிக்க ஆளை காணோம். இந்தா இங்கே ஒரு சவுண்டல் இருக்குல்ல, இது பட்டு போச்சுங்க சுத்தமாக. நான் கூட ஒன்றுமே இல்லை, இலை ஒன்றுமே இல்லை, கவலை தான் செத்து போச்சு வளர நினச்சேன். மறுபடியும் தழுத்துருக்குங்க, பரவாயில்லைங்க. சவுண்டல் ஒரு இலை ஒரு இலை இல்லாட்டி கூட கூட நல்லா வளருதுங்க. அகத்தி தான் இலை இல்லாட்டி தழுக்காது. இந்தா மறுபடியும் இந்த தழுக்கு தான் களை பிடிச்சி தழுக்குட்டு நல்லா மரமாகட்டும். நான் கூட காஞ்சி போச்சு வெட்டியாக போச்சேன்னு நினச்சேன். பரவாயில்ல எங்கிட்டோம். நான் ஜூலை என்ன பண்ணிக்கிறியா? நல்லா கடிக்கிறியா? கண்ணு வைக்காதீங்க யாரையும். ஆ பொறுமையாக கடி, அப்படி கடிச்சு வா. கச்சா கச்சாலாம் நேற்று அப்படியே எங்கிட்டு இங்கிட்டு பறந்தா பயமில்ல, கொடி கடிக்க மாட்டேன். நல்லா துத்தியை கடிச்சிக்க. நல்லா கடிச்சுக்குங்க மக்களே. நான் அப்படித்தான் இறங்குனா காஞ்ச புல்லு தான் இது சிக்கிற அளவுக்கு கடிச்சுக்க. ஸ்கைப்பாலே பரவாயில்ல, இவ்வளோ பரவாயில்லைங்க. என்ன கேட்டால் ஸ்கைப்பால் இவ எல்லாத்தையும் கடிப்பா, எதையும் பார்க்க மாட்டான். நல்ல புல்லு கெட்ட புல்லுலாம் பார்க்க மாட்டான். பாரு தண்ணி பக்கத்தில் இருக்க இருக்க அந்த ஓடையில் தண்ணி போக போக மஞ்சள் தேலாம் அப்படியே ஒவ்வொன்றும் பச்சை தண்ணியாக இருக்குங்க. அப்படியே பச்சை பசேன்னு மாறிடுச்சுங்க. இது ஃபுல்லாக அங்கிட்டு பாருங்க, இதெல்லாம் ஒரு காலத்தில் மஞ்சள் மஞ்சள் இருந்துச்சு, நல்லா இருக்கு. கடிக்கிறேன் பார்த்தீங்களா? ஆனால் கடிக்கிறது ஒன்றும் இல்லை. இதை மஞ்சள் நித்தியை வந்து ஏதோ ஒரு ஏரியாவில் ஒரு நண்பர் சொன்னார், ஞான மரம்னு சொல்லியிருந்தார். அதிசயமாக இருக்குது. மஞ்சள் நெத்திக்கு இன்னொரு பேர் ஞான மரமா இதைத்தான் சொன்னார். ஆனால் உனிக்கா ரெட்டை சொல்லி அப்படியே ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு இறங்க பார்க்கலாம். இது நட்டு குத்தலாக இருக்குங்க. இறங்குறது சென குட்டியில் இறங்குறது ரொம்ப இதாக இருக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு தண்ணி கம்மி. அச்சா நல்லா உருண்டு குடுனா உருண்டு குடே, கீழே வெளியே விழு சரிக்கு விழுந்துடாத நீ பாட்டுக்கு. இறங்க இறங்க இறங்கன்ட்டீங்க. என்னங்கடா டிராஃபிக்கு, வழியை விடு வழியை விடு, யாராவது ரெட்டை சொல்லி தென்னாவிட்டு நீ எப்படியோ இறங்கிட்ட. ஸ்கைபால் எப்படி இறங்க போகிறான்னு தெரியல. யார் எதுக்கு நின்றுருக்கீங்க? அந்த இறங்கிட்டா அவர் சட்டை சொல்லி அப்படியே இறங்க இறங்க. கைப்பால் பார்த்து இறங்குடி, பயமாக இருக்குடி. நீ இறங்க பார்த்தா லழுக்கு புழுக்குன்னு இறங்குறா. யாத்தே பார்த்து பொறுமையாக இறங்கு. தடி ஆத்தா, இது நல்லா புல் வழுகுங்க கால்லாம், நம்ம செருப்பே வழுகும். பொறுமையாக இறங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இவங்க வேறு வழியை மறைச்சுட்டாங்க. வாங்கடா, நீங்கள் அவங்க இறங்கி செக் பண்ண பின்னாடி நீங்கள் இறங்கி. நீங்கள் எவ்வளோ பெரிய நேக்கு, எல்லாம் விவரமாக தான் இருக்கீங்க. திருசாலாம் எவ்வளோ விவரம். வர மாட்டீங்களா? இருங்க அப்படியே நில்லுங்க, நான் விட்டு போகிறேன். என்ன பார்த்துட்டாது நீங்கள் வாங்க. புடிய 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 புடிய, இந்தா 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 வாங்கடா கும்பா, வாடா வழி வாடா வாடா கும்பா வாடா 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 வா வா, என்ன பார்த்து வா. இந்த பக்கம்தான் தண்ணி கம்மியான இதுக்கு. ரெட்டச்சொல்லி ரெட்டச்சொல்லி தாங்க மொதல் ஆளாக இருக்கா. வா வா, முடிய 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 முடிய, இந்தா வாங்க. காஞ்ச புள்ள கடிச்சா கொஞ்சம் வயிறு நல்லாயிருக்கும். அப்படியே வீட்டுக்கு போகிறான்னு முடிவு பண்ணிட்டாங்க பசங்க. நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். போ ஓடியா, இந்தா இந்தா தண்ணி கம்மியாக தானே இருக்கு, ஓடி வா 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 வா. ஒரு பயம் வர மாட்டேன்றாங்க. இவனை நம்பி என்னை நம்பி எங்கேயும் ஒருத்த கூட வர மாட்டேன்றார். எவனுமே வரல. ஆ ஊம்பிச்சு தாங்க வருவா. அதில் கருத்து பாரு, எவனாவது ஒருத்தன் வரானா எப்படி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டாங்க. வேக்கங்க நான் கழட்டி வச்சுட்டு போய் அவன் எல்லாத்தையும் கூட்டுக்கு வருவோம். அப்போ தான் வருவாங்க. இந்த வந்துட்டாங்க, ஒருத்தன் இறங்கிட்டாங்க. வா ஓடியா, நெத்து நெத்து, இந்த இந்த நெத்து யாத்தை நெத்து யாருக்கு வேணும்? ஊடியா ஊடியா ஊடியா, ஊமிச்சி வேணுமா? வாடா கொம்பா, தண்ணி கடிக்காதடா, பயந்துக்கிட்டே வரேன். இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அங்கிட்டு எப்படி இடுப்பு தண்ணிக்குள்ளே தான் போகிறா. அம்புட்டு இடுப்பு தண்ணியாக இருக்குது. ஒரு வழியாக நீங்கள் வந்துட்டீங்க. நான் போய் ஊமிச்சே நீ கரை ஏறு கரை ஏறு, நான் போய் அவங்களை கூட்டுக்கு வரேன். வா வா, ஏன்டா பாதி நின்றுக்கிட்டே வாடா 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 வாடா, நிற்காதடா, சேர்த்து பண்ண வரும்டா, போடா வாடா வாடா கொம்பா. உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக எதுவும் வெத்தலை பாக்கு வைக்கணுமா? வெத்தலை பாக்கு வச்சு தான் வருவீங்களா நீங்கள்? ஏ வந்து வாந்தா தாண்டா இன்னும் அரை வகுறு நிறையா. இங்கேயே நின்று நிற்கிறேன் இவர். அத்தே தண்ணி கடிக்க போகுது. ஏ அத்தே நிற்கிறேன் இவர். மூளை மூளை பயலே ஏறடா வாடா வா வா ஓடி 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 வாங்க. இன்னும் அரை வகுறு தான் இருக்குன்னு அரை வகுறு வேணும். இப்போ நின்று ஸ்ட்ரைக் பண்ணிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உண்ணாவிரத போராட்டம்லாம் கடைபிடிக்க முடியாது. வாங்க ஓடி ஓடி ஓடி. ஆ ஆ ஜூலி நட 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 கருப்புசாமி நடடா. பாதி பேர் போயிட்டாங்க, நீங்கள் என்ன நின்றுக்கிறீங்க? நட சிச்சு சிச்சு நட நட நட. ஆ அவ்வளோதான் வந்தாச்சு வாங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஏதாவது தண்ணி கம்மி. நேற்று எம்புட்டு இருந்துச்சு தண்ணி. எல்லாம் தண்ணியாக குடிக்க குடிச்சுங்க. அதுக்கப்புறம் தண்ணி எங்கனே கிடையாது. இதை தாண்டி போனோம்டா. ஆ ஓடியா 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 ஓடியா, இந்தா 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 பா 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 பா. சிலுக்கு சிலுக்குக்கு முக்குதுங்க. எம்புட்டு தண்ணி இருக்குது நம்ம சிலுக்குக்கு. வா வா வா, நம்ம ஸ்கை பாலுக்கே அடிபயிருக்கு வந்துருச்சு பயவழிக்கு. வா கோகோ வா வா வா, ஓடியா ஓடியா பலூன் இங்கிட்டு வா. இந்தா இந்தா. தண்ணிக்குள்ளேயே மேய விடக்கூடாது முக்கால்வாசி. மேய்ச்சினாலே நம்ம கொடுத்தா வா பொண்ணு மறுபடியும் அந்த வரணும். அவ்வளோதான் மேலே ஏறியாச்சு. வா வா, யாரும் வராத வரல. ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. நம்ம எப்பயும் வர்ற அந்த பக்கம் வரணும்டா.
தண்ணி இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் சேறு நான் காஞ்ச பழம் கடிச்சு வரணும். இங்கே கொஞ்சம் பச்சை கொடியை கடிச்சிட்டு ஒரே தண்ணி தான், சேறு எதுவும் கிடையாது. சேறு ஒட்டாது, தண்ணியோடு வந்து வெளியேறலாம். அதுக்கு தான் இன்றைக்கி எங்கிட்டு பிளான் பண்ணது. ஒரு நாள் மாற்றி இங்கிட்டு மாற்றி அங்கிட்டு மாற்றி வந்தால் தான் கொஞ்சம் ஆடுகள் கொஞ்சம் புல் மாற்றி மாற்றி மேயும். ஒரே பக்கம் மேய்ஞ்சா ரொம்ப புல்லும் இல்லாமல் இருக்குது. முடிய வாங்க, பாதி பேர் மேலே ஏறிட்டாங்க. என்ன வரு பூச்சிலாம் வர வரு. கரெக்டாக மணி நம்ம கீழே இறங்க ஒன்றரை ஆச்சுங்க. வீட்டிலேருந்து பத்தரை கிளம்புனோம் பாருங்க. கரெக்டாக பதினொன்றரை பன்னெண்டரை ஒன்றரை மூணு மணி நேரம். அதில் ஒரு மணி நேரம் மேய்ஞ்சிருப்பாங்க. என்ன கேட்டால் ஒரு மணி நேரம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி இருப்பாங்க. எங்கிட்ட பரவாயில்ல, வந்ததுக்கு இன்றைக்கி பாதி வகுத்து நெப்பியாச்சு. அவங்க வயிறு நேரங்களும் எனக்கு வயிறு நிறைஞ்சிச்சு. அப்படி நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது. இவங்க கூட சாப்பிடாம போனா அப்படி தான் நம்மளை சுத்த விட்ருவாங்க. நான் போய் இப்போ லஞ்சு சாப்பிட்றேன், நீங்கள் போய் டின்னர் சாப்பிடுங்க. வரட்டா சாப்பிடுமா? பாருங்க அங்கே எப்படி ஓடுனாங்க. இந்த காஞ்ச புண்ணா இப்படி அசையாமல் நிற்கிறாங்க. வந்து கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆக போகுதுங்க. நான் பாடு உட்காந்து சாப்பிட்டாச்சு. அழகாக நான் பாடுக்கு மேய்கிறாங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்குதுங்க. காஞ்ச புல்லுக்கு அவ்வளோ ருசி டேஸ்ட்டு. என்ன தான் பச்சை புல் மேய்ஞ்சாலும் இந்த காஞ்ச புல் கடிக்கிற மாதிரியே வராதுங்க. ஏன்னா பச்சை புல் சென்னக்குட்டி கடிக்க வைக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அது விடிய காலத்தில் பாருங்க அப்படியே சப்புன்னு ஆயிரும். ஆனால் காஞ்ச புல் கடிச்சா கொஞ்சம் அந்த வகுத்துக்குள்ளே இருக்கும். அது என்னன்னு தெரியல, காஞ்ச புல்லுக்கு அவ்வளோ பவர், பச்சை புல்லுக்கு ஆனால் அந்த அளவுக்கு பவர் கிடையாதுங்க. ஒடியா ஒடியா பூச்சி முட்டை பப்புது, ஒடியா கொம்பா வாடா முட்டை போது ஓடுறாண்டா ஒரு கொம்பை சும்மாவே மாடை பார்த்தாலும் ஓட்டம் பிடிச்சி ஓடிவான். பாருங்க அந்த மூணு மாடு தண்ணிக்குள்ளே போயிட்டு திருப்பி வெளியேற்றி திருப்பி தண்ணிக்குள்ளேயே போகுதுங்க. எங்கெங்கேயோ சுற்றுதே. வாடா கொம்பா வெளியே வாடா, மாடு போயிடுச்சா வாடா வாடா வாடா. பழுனே நீ மாட்டினே வரு வரு முள்ளோட கடிக்கிறாங்க. ஒரு கடிச்சிட்டாங்க, கடிச்சே விட்டா. எப்படி கடிச்சா பத்தியா? எப்படி ஸ்கை பாலு மம்மிட்டுன்னு ட்ரெயின் எடுத்துக்கிட்டியா? ஆ எப்படி முள்ளுலேருந்து அப்படியே முள்ளோட கடிக்கிறது? குத்துலையா அவனுக்கு? கரெக்டாக அந்த முனை முள்ளை மட்டும் கரெக்டாக கடிச்சு விடுவாளுங்க. ஆனால் அதில் அந்த அளவுக்கு பதம் இருக்காது, இருந்தாலும் கடிச்சு மெல்லணுமே. கடிச்சிடறாள் கரெக்டாக அந்த முள் குத்தாமல் இலைய மட்டும் கடிக்கிறாங்களா? ட்ரைனிங் நல்லா சின்ன பிள்ளையே வெள்ளாடு எடுத்துருது. ஸ்கைப்பாலே உன் மம்மி ஒன்று மலைக்காட்டில் சொல்லி கொடுத்துச்சோ? வா நடக்க முடியலையா? தண்ணியாக கம்மியாக கூடினா கேட்கிறியா நீ? என்ன போன மாடு திரும்பி வந்துருச்சு. வெட்டிட்டு அவர் சிலுக்கை முட்டை போகுது. ஏ கருப்பு சாமி ஆத்தே ஆத்தே முட்டை போதுடா. ஹா ஹா ஹா. என்ன என் ஆடவே வெட்டிக்கு வர்றீங்க? என்ன உங்கள் மூணு பேருக்கு என்னாச்சு? நல்லா வட்டம் போட்டுக்கிறீங்க. அப்பா வந்து போட்டா போஸ் கொடுக்குறீங்களா? இதில் எந்த மாடு தான் அன்னைக்கு ஈண்டுச்சுன்னு தெரியல. இந்த அந்த நிற்கிது அந்த மாடத்தை இருக்கு. அந்த பின்னாடி தெரியுதா உங்களுக்கு? அந்த மாடு தான் நினைக்கிறேன். அதான் ஈண்டுச்சான்னு தெரில. இதெல்லாம் குட்டி போட்டுருச்சு நினைக்கிறேன். இது எது சினையாக இருக்குன்னு தெரில. ஆனால் மூணு பேர் கொம்பு வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் கொம்பு பார்த்தீங்களா? நீ வாடு முட்டை மாட்டில் கிட்ட வராதரான்றது பாரு. இது இருக்கிற ஆடெல்லாம் விரட்டி விட்டு தாங்க இருக்குது. இது மேயோட மாடு வெள்ளாடை விரட்டிட்டான்னு தெரியுது. இந்த கெடை மாடு அப்படித்தான் வரட்டும். அது மாதிரி இந்த பசு மாடுகளும் அப்படித்தான் விரட்டி பழகுது. என்ன குட்டியம்மா வரிசையாக எல்லாரும் என்ன வந்து சுற்று போடுறீங்க. வாரு மோனிகா வந்து பலியம் பரிசு நினைக்கிட்டா. மோனிகா என்ன நெத்து தட்டி விட்டாதான் இன்னைக்கு வீட்டுக்கு போவீங்களா? நெத்து வேணும்னு ரெடியாக இருக்காங்க. அங்கே ஒரு குரூப் முன்னாடி போயிட்டாங்க. கரசியாக்கா கருவச்சே எல்லாம் வந்துட்டீங்க. அட பாவிங்களே, பழம் நீமா. இதில் நெத்து கம்மியாக தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. என்னன்னு தெரியல. இந்த வட்டம் இந்த வட்டம் இன்னும் காய்க்காமல் இருக்குது நெத்து. ஆனால் நிறையாமே சரியான காய்ங்க இதெல்லாம். கீழே விழுகுதே, பரவாயில்லாம இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்க. கருக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்குது, நல்லா காஞ்சிருக்கோ. அதான் பைவில் நல்லா தின்றாங்க. நல்லா தான் அங்கிட்டலாம் நிறைய கிடக்குங்க. அவ்வளோதான்டா இருக்கு எட்டுற அளவுக்கு. இன்னும் திருப்பி நம்ம இந்த ஓடையை கடந்து போகணுமா? இதில் பைபிள் வரமாட்டாங்க. என்னடா ஓனர நீ அங்கிட்டு கரை பக்கம் கூட்டு வந்த, திருப்பி மறுபடியும் இந்த பக்கம் கூட்டு போகிற, கரையிலே கூட்டு போய்க்கானே. திருப்பி கரையில கூட்டு போனால் ஓட்டம் பிடிச்சிருங்க. எனக்கு தெரியும் இவங்களை பற்றி. அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட்டு போகணும், அதனால தான் கரெக்டு. டெய்லியும் கூட்டு போனால் அவங்களுக்கு போர் அடிச்சிரும், என்னை கத்த விட்டுருவாங்க. இப்படியே படுத்தா என்ன செய்ய கும்பாவா, வீட்டுக்கு போவோம். காலில் முள்ளெல்லாம் எடுத்து ரொம்ப நாளாச்சு. இருந்தாலும் அந்த சேத்து புண்ணு பய வலிக்குதாங்கன்னா அவனுக்கு வலிக்குது. வேப்பெண்ணெய் மஞ்சள் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். பாருங்க, கால் குழம்பே தண்ணியில் பட்டு விட்டு அப்படியே பள்ளமாக கெடாக்கள் தாங்க அதிகமாக ஃபஸ்ட்டு இந்த மழை காலத்தில் இது வருங்க, சேத்து புண்ணு வரும், காண வரும். முக்கியமாக கெடாவை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். அதுலேருந்து தான் மற்ற ஆடுகளுக்கு போகும். வாடா கொம்பா, உனக்கு எனக்கே ரெஸ்ட்டு கொடுக்கணும்னு பார்க்குறேன், முடியலையே. ஆனால் இவனோட பசிக்கெல்லாம் பத்தாது வீட்டில் இருக்கிறது. என்ன கொம்பா, இவனுக்கு மேய்ச்சல் தான் கரெக்ட். கண்டதை கடிச்சு என் பாடு வகுத்து அனுப்பிடுவான். வா போதும், தூங்கணும், ரெஸ்ட் எடுத்து போதும், கிளம்பலாம். மகனே, இங்கடா உங்கள் அண்ணனா கண்ணா அந்த இருக்கானா? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படியே உங்க அண்ணன் உன்னை பாசமாக வச்சிருக்கேன். தம்பி வாடா தம்பி, எங்கேயும் போகாதடா தம்பின்றியான். ரொம்ப பாசக்காரன். சின்ன பிள்ளைலாம் கிட்ட வர மாட்டாங்க, பயப்படுவாங்க. இப்போ வளைகிட்டாங்க நெத்து கொடுத்துலேருந்து. வெள்ளிக்கண்ணு அப்படியே வெள்ளிக்கண்ணா இருக்கா பயவலிக்கு. என்னடா கண்ணில் கண்ணே அப்படித்தான் டிசைனா, கண்ணே ஒரு மாதிரியா தாங்க இருக்கு. தங்க ஒரு தெரியாம என்னடா ஒன்றும் கொடுக்கலடா, ஒன்றும் கொடுக்கலடா, நெத்து இருந்தால் கொடுப்பேன்டா. நம்ம கருவச்சி வந்தோடனே நல்லா காட்டமான சந்திட்டியாக கடிச்சிருப்பா போல. அதுக்கு தான் அந்த இலையை பிடிச்சி பிடிச்சி கடிச்சிக்கிருக்கா பைபிள் உரைக்குது. சைடிஸுக்கு தான் கடிக்கிறா. ஏன்னா செத்துட்டு சரியான சந்திட்டியை கடிச்சது தான் கடிப்பாங்க. கடி எங்கிட்ட கடி, இதெல்லாம் அவசரப்பட்டு கடிக்காதுன்னு கேட்கிறியா நீ? இன்னும் சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் மேற்கு பக்கம் போகிறீங்க. அங்கிட்டு கிட மாடு இருக்குது, திருப்பி அங்கே தாங்க போகிறீங்க. என்ன வயக்காடுக்கு எதுவும் போக போகிறீங்களா? யார் எங்கிட்ட இருந்து பிளான் போட்டிருக்கா? ஆகா செந்திட்டிக்கு வந்திருக்காங்கப்பா. வாரு ஆத்தே கண்ணு மைய யார் சிக்கனா மிதிச்சு நகட்டுறா. செனக்குள்ளம் சிக்கனா நான் மிதிச்சு நகட்டிடுவாளுங்க. என்னத்தடா அப்படி பார்த்தீங்க? இன்னும் நாலு இருக்கான்னு கேட்குறேன். திரிசா சொன்னா கேட்க மாட்டேன் திரிசா. மாதிரி சண்டை வர திரிசாக்கும் சரி நம்ம கச்சாவுக்கும் ஊம்பச்சிக்கும் பல நாள் சண்டை இருக்குங்க. வாங்க, இன்னும் பாதி வேற காணுமே. சரி நண்பா, நான் இந்த காணொலியை தொடர முடிச்சுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், லைக்காக போட்டுருங்க. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்கவா. என்னடா பாதி பேர் வந்துருக்கேன், பாதி பேர் பாருங்க எங்கே நின்றுருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வர மாதிரி இல்லை, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படின்றாங்க. மணி அஞ்சு மணி ஆச்சு. டேய் நீ இருந்துட்டு வாங்க, நான் போயிட்டு வரேன். பாப்பா நைட்டு உங்கள் மிஸ்ட் கால் கொடுங்க. பாப்பா வரட்டா நண்பர்களே, பாய்.